இனிமேல் கேக் செய்யறதுக்கு மைக்ரோ ஓவன் தேவையே இல்லைங்க. வெறும் தோசைக்கல் மட்டும் இருந்தால் போதும். ஒரு வித்தியாசமான மாவில் இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான கேக் செஞ்சிடலாம் வாங்க. அது மட்டும் இல்லைங்க, நமக்கு வீட்டில் மிக்சி ஜார் மட்டும் இருந்தால் போதும், இந்த கேக் வந்து இப்படி பர்ஃபெக்டாக வந்து செஞ்சிடலாம். இந்த கேக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு மாவுலையும் செய்ய போகிறோம். ஸோ அந்த என்ன மாவில் நம்ம செய்கிறோன்றதை நான் வந்து சொல்கிறேன். எப்போவுமே வந்து நம்ம கோதுமை மாவு மைதா மாவில் தான் செய்வோம். இந்த கேக் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஹெல்த்தியான கேக்குன்னு சொல்லலாம். இந்த கேக் வந்து சாஃப்டாக நம்ம டீ கடையில் சாப்பிட்ற கேக் மாதிரியே இருக்கும். அதே டைம் வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு மாவில் செஞ்சுருக்கோம். அந்த மாவு என்னன்றதை வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தெரியும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் வந்து சின்ன கப்பில் ஒரு கப்பு வந்து சர்க்கரை எடுத்துக்கலாங்க. சர்க்கரை எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து 3 முட்டை இதில் சேர்த்துக்கலாம். முட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த முட்டை வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நாட்டுக்கோழி முட்டை கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு அரை கப்பு வந்து பால் சேர்த்துக்கலாம். அரை கப்பு வந்து தயிர் சேர்த்துருக்கேன். சில பேர் வந்து தயிர் வந்து இதில் சேர்க்க மாட்டாங்க, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்னு தயிர் சேர்த்துருக்கேன். இதில் வந்து அரை கப்பு வந்து சன்ஃப்ளவர் ஆயில், அதாவது ரீபண்ட் ஆயில் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக வந்து க்ரீமியாக கிடைக்கும். இதில் வந்து நம்ம வந்து இப்போ வந்து மாவை வந்து ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வெனிலா எசன்ஸ் வந்து லைட்டாக வந்து ஒரு ட்ராப் இதில் நம்ம சேர்த்துக்கோம். இந்த கேக்கு சாஃப்டாக இருக்கிறது மூலியமாக மட்டும் இல்லாமல் அதோட டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து தயிர் சேர்க்குறவங்க முட்டை சேர்க்க வேண்டாம், நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய அந்த சூப்பரான ஹெல்த்தியான மாவு என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்து மாவு தான். சத்து மாவு ஒரு கப் சேர்த்துருக்கேன். மைதா மாவு ஒரு கப் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கோம். கால் ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வந்து சலிச்சு எடுத்தோன்னா, சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக வந்து இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிங்கனாவே போதும். கேக் பேட்டர் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆயிரும். ஸோ நீங்கள் நார்மலாக வந்து மைதா மாவு கோதுமை மாவும் செய்கிற கேக்கோட இந்த கேக் வந்து ஸ்பெஷலியாக இருக்குங்க. அதே டைம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுதான் வந்து கவர்மெண்ட்டில் கொடுக்கக்கூடிய அந்த சத்து மாவில் தான் நான் வந்து இப்போ நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம தோசைக்கல்ல ரெடி பண்ண போகிறோம். இதில் வந்து கேக் இந்த மாதிரி வந்து டிஃபன் பாக்ஸ் கூட நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இதில் லைட்டாக வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு இப்போ வந்து நம்ம கேக் பேட்டர் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வெறும் தோசைக்கல்ல மட்டும்தான் செய்ய போகிறோம். மைக்ரோ ஓவனே தேவை கிடையாது இந்த கேக் செய்கிறதுக்கு. நம்ம பாருங்கள், இது மாதிரி போட்டுட்டு ஃபுல்லாக வந்து மூடி வச்சுருங்க. ஒரு 20 நிமிஷம் வந்து அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு குத்தி எடுத்திங்கன்னா ரொம்ப சாஃப்டான டீ கடை ஸ்பாஞ்ச் கேக் வந்து சூப்பரான சத்து மாவில் ஹெல்த்தியான கேக் ரெடி ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக கேக் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுங்கங்க. ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தான் உதிரி உதிரியாக உடையாமல் இருக்கும். நார்மலாக நீங்கள் செய்கிற கேக்கோட இது ரொம்பவே ஸ்பெஷலாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்க வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்த சத்து மாவில் தான் இந்த கேக் செஞ்சிங்களான்றதை ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை பீசஸாக வந்து கட் பண்ணிடலாம். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் கேக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எப்போ ஒரே மாதிரி கோதுமை மாவு மைதா மாவில் செய்யாமல் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான சத்து மாவில் இப்படி ஒரு ஸ்பெஷலான கேக்கு வெறும் தோசைக்கல்ல பர்ஃபெக்டாக செஞ்சிடலாம். ஸோ அப்புறம் என்னங்க, நீங்களும் உங்கள் வீட்டில் தோசைக்கல்லும் சத்துமாவும் இருந்தால் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான சாஃப்டான ஸ்பாஞ்ச் கேக்கை வந்து டீ கடை கேக்கை வந்து இவ்வளோ சூப்பராக வெறும் தோசைக்கல்ல செஞ்சு அசத்துங்க. ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த டிஃப்ரெண்ட்டான கேக் வீடியோ ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் வந்து கேக்கே எப்படி செய்கிறதுன்னு தெரியலை அப்படின்றவங்களுக்கு சேவ் பண்ணிட்டு மைக்ரோ ஓவன் இல்லாமலே இந்த கேக்கை செஞ்சு அசத்தலான்னு சொன்ன இந்த வீடியோவை நிறைய நிறைய இப்போவே இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.